குணமளிக்கும் இயேசுவின் அன்பு பிள்ளைகளே, நீதிமொழிகள் 16:3 பார்க்கிறோம். உன் செயல்களை ஆண்டவரிடம் ஒப்படை, அவற்றை வெற்றியுடன் நிறைவேற்றுவாய். அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் எதை செய்தாலும் என்ன செய்தாலும் ஆண்டவரை நம்பியிருப்போம், ஆண்டவரை பற்றி கொள்வோம். ஒரு மனிதன் ஆண்டவரை நம்புகின்ற பொழுது, அவரை பற்றி கொள்கின்ற பொழுது, அவரால் மட்டுமே எல்லாம் கூடும் என்று சொல்லி நம்புகின்ற பொழுது, ஒரே நம்பிக்கையோடு ஓடுகின்ற பொழுது, அந்த மனிதன் வாழ்க்கையில் நினைப்பதற்கும் ஜெபிப்பதற்கும் எதிர்பார்ப்பதற்கும் மேலான ஆச்சரியத்தை அவர் காண செய்வார், அதிசயங்களை காணச் செய்வார். அவர் உடன் இருப்பார், வழி நடத்துவார். குணமளிக்கும் இயேசு சாமி நம் ஒவ்வொருவருடைய வாழ்விலும் வெற்றியை அபரிவிதமாய் ஆசீர்வாதமாய் காணச் செய்வார். ஆமென்.